மழவராயநல்லூர் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, திமுக கழகம் உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை கழக நிர்வாகிகளே, உங்கள் அன்பான வரவேற்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பாக்கா செல்லப்பன், கங்கை அமரன், வெற்றிவேந்தன், பாலசுந்தரம், கண்மணி நிலவன், கவிராயர், முனி செந்தில், ராஜதுரை, ஸ்ரீ குமார், வேல்முருகன், செல்வ பாரதி உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகள். தில்லை ராஜா, தமிழ்வளவன், அருள்மணி, ajith, சூர்யா, மகேந்திரன், குரலரசன், ajith, அதீஷ், பிரபாகரன், அஜய், சுகில், ரீகன், பிருந்தாதேவி, கண்மணி, ஐயாசாமி, முருகன், மணிகண்டன், இளைய பெருமாள், ராமு, சுரேஷ், பாலசுந்தரம் ஆகிய அனைவருக்கும், கங்கை முருகன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய சொல்லிட்டேன், செல்வ படிச்சிட்டேன். அனைவருக்கும் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நமது சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம் வெற்றியின் சின்னம் மழவநல்லூர் மக்களின் சின்னம் மழவநல்லூர் தாய்மார்களின் சின்னம் மழவநல்லூர் மக்களின் சின்னம் இளைஞர்களின் சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
நன்றி, நன்றி.